ஏகே சிக்ஸ்டி த்ரீ படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட கதை என்னவா இருக்கும், இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. குட் பேட் அக்லி அப்படிங்கிற மூணு வார்த்தை யூஸ் பண்ணி இந்த படத்தோட டைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் பேர் சக்திவேல்.
குட் பேட் அக்லி அப்படிங்கிற இந்த டைட்டில் கார்டு பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு விஷயத்தை கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்க முடியும். அஜித் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக இரட்டை வேடங்களோ அல்லது மூன்று வேடங்களோ நடிக்கவோட வாய்ப்புகள் இருக்கு. நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த டைட்டில் கார்டு நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிரும். ஏன்னா இதில் இந்த டைட்டில் கார்டில் அக்லிங்கிற வார்த்தை கீழே காப்பு ஒன்று இருக்கு. இந்த போஸ்டர்ல சைடில் பார்த்தீங்கன்னா கன் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரோட சென்டர்ல கம்பி வேலி சம்பந்தப்பட்ட ஒரு கம்பி இருக்கு. ஸோ மொத்தத்தில் மூணு கேரக்டரையும் வந்து உள்ளடக்கினதா இந்த படத்தோட கதையாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை டைட்டில் கார்டு ரிலீஸ் பண்ணும்போது ஆதிக் ரவிச்சந்தர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் இருக்கிற போட்டோவில் வந்து தீனா பிக்சரை வந்து யூஸ் செட் பண்ணியிருக்காரு. ஒருவேளை தீனா மாதிரியான கதை சம்பந்தப்பட்ட ஒரு படமும் கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த போஸ்டர்ல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து அஜித்தோட படம் என்னைக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறது என்னமோ இந்த குட் பேட் அக்லிங்கிற இந்த திரைப்படம் தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் வந்து அஜித் வந்து கமிட் பண்ணி நடிப்பாரு. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் டிலே ஆகும். சம்டைம்ஸ் வேற ஏதாவது இஷ்யூனால வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் டிலே ஆகிட்டே இருக்கும். அந்த படத்தை என்னைக்கு ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நல்ல டேட்டோ ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வரும்பொழுதோ அந்த மாதிரி சமயத்தில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு தான் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறது என்னமோ இந்த குட் அக்லிங்கிற இந்த ஏகே சிக்ஸ்டி த்ரீ படம் தாங்க. இந்த போஸ்டரில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குட் பேட் அக்லி அப்படிங்கிற இதே டைட்டிலோட ஹாலிவுட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல மலையாளத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் தமிழ்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். இந்த குட் பேட் அக்லி அப்படிங்கிற இந்த படத்தோட காம்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் குமார், ஆதிக் ரவிச்சந்தர், தேவிஸ்ரீ பிரசாத். ஸோ இந்த மூணு பேரோட காம்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ண போறாங்க. இந்த படம் எப்படி இருக்க போகுங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி பொங்கலுக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.